Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லி வந்து ரொம்பவே வந்து அழுந்து வந்து பயத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து வாக்குமூலம் வந்து கேட்டு வாங்குறாங்க. என்னடா வாக்குமூலம் கேட்டு வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பாருமா நான் சொல்கிற மாதிரி ஒழுங்காக கேட்டுக்கிட்டு நீ வந்து இருந்தனா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாத்தையுமே வந்து எல்லா ஃபார்மாலிட்டிஸும் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன். ஆனால் நீ வந்து என் பேச்சை மட்டும் கேட்கல, நீ இங்கே அடிபட்டு செத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து போலீஸே வந்து மிரட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து பணம் திமிரு வந்து பித்து பிடிச்சி போயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லி சொல்லலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து பண்ண தப்பாக பண்ணாத தப்புக்கு நான் எதுக்கு சார் வந்து தண்டனையை வந்து அனுபவிக்கணும், நான் எப்படி சார் ஒத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இதை பாருமா, இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம், நீ யார், எப்படியாப்பட்ட ஆள் எல்லான்றது எனக்கு தெரியும், நீ ஒழுக்கமான பொண்ணு தான், நீ நியாயமான பொண்ணு தான், நீ வந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணுன்றது எல்லாருக்குமே எனக்கு தெரியும். ஆனால் நீ போயிருக்கிற இடம் தான் வந்து உன்னை வந்து இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அதை முதல்ல நீ வந்து தெரிஞ்சுக்கோ, முதல்ல அந்த வீட்டை விட்டு நீ வந்து ஓடி போயிரு அப்படின்னு மட்டும்தான் நான் வந்து சொல்லி சொல்லுவேன். மற்றபடி வந்து வேறு எதுவும் வந்து நான் வந்து சொல்கிறதுக்கான விஷயம் வந்து வேறு என்னுமே வந்து கிடையாது. அதனால் நீ என்ன பண்ணுறன்னா, இப்போது அந்த சிலையை வந்து கடத்துனது நீ தான், நீ தான் வந்து எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் எனக்கு வந்து வாக்குமூலம் வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸே இந்த அளவுக்கு வந்து மிரட்டுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை இந்த ஒரு டைம் மட்டும் மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து காப்பாற்றுங்க மாப்பிள்ளை, இதுக்கப்புறம் வந்து அவங்க வாழ்க்கையிலே வந்து வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து போய் வந்து ரிக்வெஸ்ட் வந்து பண்ணுறாங்க நம்ம அன்னபூர்ணி. அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு போதும், இது வரைக்கும் நான் பட்டது எல்லாமே வந்து போதும், இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு விஷயம் கூட வந்து எனக்கு வந்து கெட்டதாக வந்து நடக்கக்கூடாது, எனக்கு எல்லாமே வந்து நல்லதாக தான் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே வார்த்தையில் வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து நிறுத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் நிறுத்திட்டு நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து வந்துடுறாரு. ஆஃபீஸ் வந்து கிளம்புறேன் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து வெளியே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு டடடடா நம்ம போயிட்டு வந்து மல்லி அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு. அதுக்கும் வந்து நம்ம விஜய் வந்து மதிக்காமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மதியாத தலைவாசல் மிதியாதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரி ஒரு பழமொழி இருக்கே, அந்த பழமொழியை வந்து ஃபாலோ பண்ணுவார் போல். ஏன்டா ரேஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல தோணுது. இவரெல்லாம் வந்து பழமொழி வந்து ஃபாலோ பண்ணால் என்ன பண்ணலான்னா என்ன அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் செம்ம குழு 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 குழுன்னு இருக்க போதுங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஜாலியில் வந்து இருக்க போகிறாங்க. இதெல்லாம் மறுபக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியை வந்து வச்சு வெளுத்து கட்டிகிட்டு இருக்காங்க. என்னடா இப்படி வந்து வெளுத்து கட்டுறாங்க அப்படின்ற ஒரு மனசாட்சி, ஈவு இறக்கம் எதுவுமே வந்து கிடையாதுங்க நம்ம ராஜேஸ்வரிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவுக்கும். போகிற போக்க வந்து பார்த்தா ரஞ்சிதாவுக்கும் விஜய்க்குமே வந்து கல்யாணம் வந்து நடந்துடும் போல். அந்த அளவுக்கு வந்து மும்முரமாக வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுல வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. சரி ஓகே, இந்த பிளானில் வந்து யார் வந்து வின் பண்ண போகிறாங்க, வின் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த ரஞ்சிதாவை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரியை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. ஆனால் அந்த சிலையை வந்து எடுத்து வச்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தெரிய வருது. ரா ரஞ்சிதா வந்து தான் எடுத்து வச்சுருக்காங்க. அதுவும் வந்து யார் சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் அந்த ஊர் நாட்டாமையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிளானை வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த சிலையை வந்து மல்லியோட பேக்கில் வந்து வச்சு மல்லி போலீஸை வந்து அமிச்சதே வந்து ராஜேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்திருக்கு. இப்போ ராஜேஸ்வரி போலீஸ்கிட்ட நல்லா வந்து பணத்தை ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து செட்டில் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்துக்கு வந்து வேலை செய்யணுமே அந்த போலீஸ் வந்து அப்படின்றதுக்காக வந்து நம்ம போலீஸ் வந்து வாக்குமூலத்தில் வந்து நீ தான் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து எழுதி கொடுத்துரு, இல்லைன்னா வந்து உன்னை இங்கேயே வந்து உயிரோடு புதைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து பயங்கரமாக வந்து மெ மிரட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து எல்லாம் அசர்ற ஆள் மல்லி கிடையாதுங்க. மல்லி வந்து சொ சொல்லி அடிக்கிற கில்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.